வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், ஜென் இசட் தலைமுறை போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. இதை கேட்டோன்னே காங்கிரஸுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா காங்கிரஸ் தான் ஜென் இசட் தலைமுறை போராட்டத்தில் குதிக்காதா அப்படின்னு தினமும் காத்திருக்காங்க. ராகுல் காந்தி அவர்களுடைய சமீபத்திய பேட்டிகள் எல்லாத்துலையும் இந்த ஜென் இசட் தலைமுறையை டேக் பண்ணிடுறாரு. ஏன்னா நேபாளம், பங்களாதேஷ்ல எல்லாம் இந்த ஜென் இசட் தலைமுறை நடத்திய போராட்டத்தின் காரணமாக தான் அங்கே ஆட்சியே கவிழ்ந்தது. அது மாதிரியான ஒரு நிலைமை நம்ம இந்தியாவில் வராதா, மோடியுடைய ஆட்சி கவிழாதா, போராட்டம் வெடிக்காதா அப்படின்னு காங்கிரஸ் கண்ணுல விளக்கெண்ணையை ஊத்திட்டு காத்திருக்காங்க. ஆனா அவங்க நினைச்ச மாதிரியே போராட்டம் இப்ப ஸ்டார்ட் ஆயிருக்கு. சந்தோஷப்பட வேண்டாம் காங்கிரஸ். ஏன்னா போராட்டம் ஸ்டார்ட் ஆனது காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம் கர்நாடகால தான். காங்கிரஸ் கவர்மெண்டை கண்டித்து அங்கே ஜென் இசட் தலைமுறை போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. என்ன காரணம்னா, போதிய வேலை வாய்ப்புகள் கர்நாடகால உருவாக்கப்படலை, அரசு பணியிடங்கள் இருக்கு பார்த்தீங்களா, காலி பணியிடங்கள் இன்னும் நிரப்பப்படலை அப்படின்னு ஜென் இசட் தலைமுறை கர்நாடகாவை அதிர வச்சிருக்காங்க. இது காங்கிரஸுக்கு பெருத்த சிக்கலாக பார்க்கப்படுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பாலிடிக்ஸ்ல புது வரவாக வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள், இவங்க எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்ன தெரியுமா? முதல்வர் வெளிநாட்டு பயணம், முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வெளிநாட்டு பயணம் அடிக்கடி போறாரு. அந்த வெளிநாட்டு பயணங்களால் எவ்வளவு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுச்சு, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கு, வெள்ளை அறிக்கையை வெளியிடணும் அப்படின்னு திமுக அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. சமீபத்தில் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்ப பத்திரிகையாளர்கள் இந்த வெள்ளை அறிக்கை குறித்த கேள்வியை எழுப்பியிருக்காங்க. உடனே தொழில்துறை அமைச்சர் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? ஒரு வெள்ளை பேப்பர் இருக்கு பார்த்தீங்களா, A4 சீட்டு, அதுல ஒண்ணுமே இல்லை, அதை எடுத்து காமிச்சு இதுதான் வெள்ளை அறிக்கை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்றேன் அப்படிங்கிற பேர்ல டிஆர்பி ராஜா பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. அங்கே இருந்த ஒரு பத்திரிகையாளர் கூட பொறுப்பு இல்லாம இப்படியா பேசுறது, எவ்வளவு சீரியஸான விஷயத்தை கேட்டுக்கு இருக்கோம், காமெடி பண்ணிக்கிறீங்க அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கூட, ஒரு டிவி சேனல் கூட எதிர்த்து கேள்வி கேட்கலையே, என்ன காரணம்? அப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்களுக்கும் தமிழக அரசாங்கத்திற்கும் கான்டாக்ட் இருக்கா? திமுக தான் தமிழக மீடியாக்களை இயக்குகிறதா அப்படின்னு இப்ப பாஜகவினர் கொஸ்டின் கேட்கறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாலாஜி உத்தம ராமசாமி இருக்கார்ல, கோவையுடைய முன்னாள் பாஜக மாவட்ட தலைவர். அவர் சமீபத்தில் அவருடைய சமூக வலைதளத்துல விரைவில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஃபயர் விட்டிருந்தாரு. அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு சோசியல் மீடியால சில விஷயங்கள் பரவிக்கு இருக்கு, செய்திகள் பரவிக்கு இருக்கா. இந்த நேரத்துல பாலாஜி உத்தம ராமசாமி விரைவில் அப்படின்னு போட்டது நிறைய பேருக்கு எதுக்காக போட்டீங்க அப்படின்னு எல்லாரும் அவரை டேக் பண்ணி கேட்டுக்கு இருக்காங்க. நம்ம விசாரிச்ச வரைக்கும் அண்ணாமலை தனி கட்சியெல்லாம் ஆரம்பிக்க போறது இல்ல. எதுக்காக இவர் விரைவில் போட்டிருக்காருன்னா, தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்கள்ல அண்ணாமலைக்குன்னு தனியாக ரசிகர் மன்றங்கள் தொடங்கப்பட்டு வருது. அண்ணாமலை ஐபிஎஸ் நற்பணி மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதும் இப்ப அந்த எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே வருது. கூடிய விரைவாக கோயம்புத்தூர்லையும் இந்த மன்றம் தொடங்கப்பட இருக்கான். அதனையொட்டி தான் விரைவில் அப்படின்னு போட்டு ஃபயர் விட்டிருக்காரு முன்னாள் கோவை பாஜக மாவட்ட தலைவர். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சோனம் வாங்சுக் அப்படிங்கிற ஒரு நபர். இந்த ஆளு தான் லடாக்ல கலவரத்தை தூண்டியிருக்காரு.
இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த சோனம் வாங்சுக்குடைய என்ஜிஓ ஒன்று இருக்கு, அந்த என்ஜிஓ உடைய லைசன்ஸை இப்போ ரத்து பண்ணியிருக்காங்க, கேன்சல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. FCRA licence cancel செய்யப்பட்டிருக்கு. எப்போவோ பண்ணியிருக்கணும் சென்ட்ரல் கவர்மெண்ட், தாமதமாக பண்ணியிருக்காங்க. ஏதோ பண்ண வரைக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம் தொடங்கப்படுதுல, இது வானதி சீனிவாசன் அவர்களுக்கு மனக்கவலையாக தான் இருக்கும். ஏன்னா வானதி அவர்கள்லாம் திராவிட பாஜக கூட்டத்தை சேர்ந்தவர். திராவிட கட்சிகள் ஏதாவது ஒரு திராவிட கட்சிகளோடு கூட்டணி அமைச்சா நம்மளுடைய சீட்டு வந்து சேஃபு 2026 அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கிறவங்க வானதி மேடம்லாம். ஆனால் அண்ணாமலை அப்படியே திராவிட கட்சிகளுக்கு எதிரான சிந்தனை கொண்டவர். அண்ணாமலைக்கு ஃபயர் விட்டு தமிழகம் முழுவதும் ரசிகர் மன்றங்கள் திறக்கப்படுது, கோயம்புத்தூர்லையும் ஏகப்பட்ட பிரான்ச் திறக்கப்படுது அப்படின்னா அது கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்களுக்கு டெஃபினட்டா கவலையாக தான் இருக்கும் அப்படின்னு சில பேர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போடுறாங்க. இந்த பதிவுகள் அவங்களுடைய தாட்டு உண்மைதானா இல்லையா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.